இதோ பார்க்கிறோமே, அது வேங்கை மரம். இந்த மரம் சுமார் இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. வேங்கை மரத்தினுடைய தன்மை என்ன? அது வீடுகள் கட்டுவதற்குண்டான மரம், டிம்பர் என்ற வகையைச் சேர்ந்தது. ஆனால் இதை ஒரு மருத்துவத்திற்கும் பயன்படுத்துகிறார்கள். குழந்தைகளுக்கு தோஷம் ஏற்பட்டால் வேங்கைப்பால் திலகமிட வேண்டும் என்று சொல்லுவார்கள். வேங்கை மரத்தை கீறினால் சிவந்த நீர் போன்று வடியும். அதை அது சேகரித்து வைத்துக்கொண்டு குழந்தைகளுக்கு திலகமிடுவார்கள். குழந்தைகளை பாதுகாக்கும் ஒரு மரமாக இந்த வேங்கை மரம் இருக்கிறது. இங்கே தனித்த மரமாக வளர்ந்து தழைத்து ஓங்கி நிற்கிறது. பாருங்கள், பார்க்க பார்க்க கண்ணுக்கு இனிமை, எல்லாம் இன்பமயம்.